வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் செயற்பாட்டாளர் திரு கவிதா கஜேந்திரன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பார்த்துருப்பீங்க ரீசெண்டா சமூக வலைதளங்கள் முழுக்க எதை ஸ்க்ரால் பண்ணாலும் ஒரு விஷயம் தான் எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கும். இன்னைக்கு இந்தியா முழுக்க அல்லது உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்தியாவை சம்பந்தப்படுத்தி அப்படின்னா radhika merchant anant ambani அவங்களுடைய வெட்டிங், இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அவருடைய இளைய மகனுடைய திருமணம். அந்த நாய்லாம் ஓடி வந்துச்சு. இன்னைக்கு நாய் தான் அது ரிங் பேரர் ஏதோ சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த நாய்க்குட்டி ஓடி வர்றது அண்ட் இந்தியாவினுடைய முக்கியமான எல்லா செலிபிரிட்டிஸும் இன் ஆல் சார்ட்ஸ் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்தும் இன்னைக்கு பிசினஸ் மேனா இருக்கலாம், பொலிட்டிஷியனா இருக்கலாம், சினிமா ஸ்டார்ஸா இருக்கலாம், கிரிக்கெட் பிளேயர்ஸ், ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம், இப்படி இந்தியாவினுடைய முக்கியமான முன்னணி பணக்காரர்கள், உலக அளவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள், உலக அளவுல பிரபலமாக இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்களுடைய நிகழ்ச்சின்னு கிட்டத்தட்ட குஜராத்தினுடைய ஜாம்நகர் அப்படிங்கிற அந்த ஊரே வந்து ஒரு விழாக்கோலம் பூண்டு இருக்கு. அதுவும் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் தானா இது. இது தொடர்பாக பல விமர்சனங்களும் வருது. அதை ஆதரித்து இன்னைக்கு இந்தியாவை வந்து உலக அளவுல வந்து வியந்து பார்க்க வச்சிட்டாரு பாருங்க, பில்கேட்ஸே நிக்க வச்சிட்டாரு ஓரமா. இன்னைக்கு மொத்த பாலிவுட் ஸ்டார்ஸையுமே வந்து ஒரே பஸ்ல அடைச்சு திருமணத்தை கூட்டிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் அம்பானியால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்கிறத பாக்குறோம். அம்பானியினுடைய குடும்பம், அவருடைய பெருமையை அவருடைய மகன் பேசுறது, அவர் யானையை எப்படி வளர்க்குறாரு, இதற்காகவே ஒரு நகரம் உருவாக்கப்பட்டிருக்குன்னு பல விஷயங்கள் வந்து பேசப்படுது. ஒரு திருமணம், திருமணத்தை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றது முக்கியமான பேச பொருளா மாறி இருக்கு. உங்களுடைய டேக் என்ன முதல்ல இதுல? இந்த வெட்டிங்கை நீங்களும் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இதை பார்க்கும் பொழுது?
அதாவது நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருந்து நம்ம இதை பார்க்கும் பொழுது ஆஹ் தமிழ்நாட்டுல சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆஹ் முன்னணியான ஒரு ஆஹ் பங்கு நம்ம வரலாறுல நம்ம தமிழ்நாடு கொடுத்திருக்கு அப்படிங்கிறது இருக்கு. முக்கியமா திருமணம் அப்படிங்கிற இடத்துல சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை ஆஹ் பல பல ஆண்டு காலமாக பழக்கத்தில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆஹ் சமூகமா நாம இருக்கிறோம், தமிழ் சமூகமா நாம இருக்கிறோம். அப்ப நம்ம வந்து திருமணம் அப்படிங்கறத என்ன அடிப்படையில பாக்குறோம்? ஆஹ் திருமணம் அப்படிங்கிறத வந்துட்டு எவ்வளவு அளவுல மட்டும் வச்சா போதும், அதனுடைய செலவுபாடுகள் அப்படிங்கிறது என்னவா இருக்கு? எப்படி நான் பர்சனலா எப்பவுமே சொல்லக்கூடிய marriage is the biggest scam ever அப்படின்னு சொல்லுவேன் நான். Irrespective of the borders, countries எது பார்த்தாலுமே அது ஒரு பெரிய பிசினஸ், அது ஒரு பெரிய ஸ்கேமா இருக்கு. அது பெண்களை வந்து ஒடுக்கக்கூடிய ஒரு பெரிய பழக்கங்களை ஆஹ் ஒரு இடத்துல இருந்து அடுத்த குடும்பத்துக்கு அந்த வந்து கைமாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமாக நம்மளுடைய சா சம்பிரதாயங்கள் எல்லாம் இங்க இருக்கு அப்படிங்கிறத, மதம் சார்ந்த சம்பிரதாயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம இதை பார்க்கும் பொழுது நம்ம வெறும் இந்த இடத்துல இருந்து மட்டுமே நம்ம வந்து சாதி ஆர் வந்து சுயமரியாதை அப்படிங்கிற இடத்துல இருந்து மட்டும் பார்க்காம இந்தியா இன்னைக்கு என்ன ஒரு இடத்துல இருக்கு, இந்தியாங்கிற நாடு பொருளாதாரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் ஒரு அடிப்படையா இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களும், அதுவும் இந்த கோவிட் காலகட்டத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு தொழில் இல்ல பல தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க, ஒரு இடத்துல இருக்கிறாங்க. சத்தான உணவு நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா கூட அதுக்கு அவ்வளவு அலைச்சல் ப பட வேண்டிய அவசியம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒர்க்கிங் கிளாஸ் மக்கள், தொழிலாளர் வர்க்கம் அப்படிங்கிறது எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், குடும்பங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், அந்த குடும்பங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு வேணும், ஒரு ஆரோக்கியமான குடும்ப சூழல் வேணும் அப்படிங்கிறதுக்கான எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் பயங்கரமா இருக்கு. இது வந்து நம்ம தொழிலாளர் வர்க்கம். இதை தாண்டி இந்தியாவுல வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை என்ன, அந்த எண்ணிக்கைகள் எவ்வளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் கொடூரமா போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து அரசாங்கம் நம்ம ரேஷன்ல வாங்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை சார்ந்து ரேஷன் பொருட்களை மலிவு விலைகள்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி உணவு உண்ணக்கூடிய இடத்துல இருக்க பெரும் ஒரு பாப்புலேஷன் அதுக்காக இருக்கிறாங்க. அவர்களுடைய உங்களுக்கு ரேஷன் கடை ஆக்சஸே வந்து நிராகரிக்கக்கூடிய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு புறம் விவசாயிகள் இன்னமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தேவையான உரிமைகளை வந்துட்டு நீங்க இன்னும் முழுமையா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயிகள் சண்டை போடுறாங்க. கடந்த மாசம் பிப்ரவரி மாசம் அவர்கள் அவர்கள் முன்னெடுத்த அந்த போராட்டத்துக்கு அவங்க மேல ஏற்ப ஒடுக்க ஏவப்பட்ட ஒடுக்குமுறை அப்படிங்கிறது உலக அளவு நம்ம வந்துட்டு அது பேசப்பட்ட ஒரு விஷயமா போச்சு. அப்போ இப்படி ஒரு சராசரி இந்திய குடிமகன் குடிமகள்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது நம்ம என்ன இடத்துல இருக்கிறோம், என்ன மாதிரியான இடத்துல இருக்கோம்? ஒண்ணும் இல்ல, இந்த அம்பானி வீட்டு கல்யாணம் போயிட்டு இருக்க இதே டைம்ல பேரலா உலகம் முழுக்க பேசக்கூடிய சம்பவமா இன்னொரு ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ரெண்டு ஒரு பிரேசில் ஸ்பான் ஸ்பெயின் கப்புள்ஸ் தம்பதியினர் வந்துட்டு நாடு பல அறுபத்தி மூணு நாடுகள் பயணம் பண்ணி இந்தியாவுல அவங்களோட பயணத்தை முடிக்கணும்னு வந்த ஒரு பெண்ணை ஏழு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நீங்க இந்த சூழலை எடுத்தோம்னா அது ஒண்ணும் நமக்கு புதுசான விஷயம் கிடையாது. ஆனா ஒரு ஒரு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கவங்களுக்கு இப்படி நடந்துருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஆனா இந்திய பெண்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கிரைம் வந்து இந்திய பெண்கள் மேல என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா வேற லெவல்ல இருக்கு. அவங்களுக்கு எந்த இடத்துலயும் எந்த உரிமையும் கிடையாது. பாலியல் கொடுமைகளை சந்திக்காத பெண்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்மளோட எண்ணிக்கை போயிட்டு இருக்கு. இப்படி வந்து நாடு போய்கிட்டு இருக்கு. எந்த குடிமகன்களும் எந்த ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ஒரு அடிப்படை உரிமையில இருந்து எதுவுமே இல்லாத போது தன்னந்தனியா வேற ஒரு உலகத்துல, இந்தியாக்குள்ளேயே நாங்க வேற ஒரு உலகத்துல இருக்கோம் அப்படின்னு குஜராத்ன்ற ஒரு மாநிலத்துல, அதுவும் கரெக்டா எப்படி மோடியினுடைய குஜராத்தினுடைய மாநிலத்துல ஜாம்நகர்ல வேற ஒரு பபுள்ல இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, நம்ம எல்லாம் ஏதோ ஒரு பபுள்ல இருக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல இருக்காங்க. அந்த பபுள வந்து நம்ம கண் கூட நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த அதாவது இது திருமணம் கூட கிடையாதுங்க, நம்ம யோசிக்கிறோம், இது திருமணமே கிடையாது, திருமணத்துக்கு முன்னாடியான ஒரு ஃபங்க்ஷன் ஆமா. இதெல்லாம் என்ன ப்ரீ வெட்டிங் ஆமா.
ப்ரீ வெட்டிங்
சோ இப்போ நம்ம இது வந்து நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்?
இன்னும்
நமக்குலாம்
இருக்கு, சங்கீத் இருக்கு, போஸ்ட் வெட்டிங் இருக்கு,
அதெல்லாம் வந்து கல்யாணம்.
இன்னும் அது இல்லாம என்னென்ன பேர்ல அவங்க சொல்ல போறாங்களோ.
சோ அப்போ இது எப்படின்னா ஜூலை மாசம் தான் கல்யாணம். அப்ப ஜூலை மாசம் கல்யாணத்துக்கு முன்னாடி, திருமணத்துக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஸ்டிங்கான ஒரு அருவருப்பு தன்மை கொண்ட ஒரு விஷயமா தான் நம்ம இதை பார்க்க முடியும். ஒரு சராசரி இந்திய குடிம குடிமக்களோட வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்கும்பொழுது அது எந்த சம்பந்தமும் இல்லாம அதனுடைய எந்த புரிதலுமே இல்லாம ஒரு அருவருக்கத்தக்க வகையில ஒரு அப்படியே லாவிஷா பணத்தை கொட்டி என்ன வேணா பண்ண முடியும்னு ஒரு ஒரு கார்பரேட் வர்க்கம், ஒரு முதலாளித்துவ வர்க்கம் நமக்கு காமிக்கிறது இருக்குல்ல, நீங்க எல்லாம் என்ன வேணா இருங்க, நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னு காமிக்கிற ஒரு அருவருக்கத்தக்கமா தக்கையான ஒரு விஷயமாதான் வந்து நம்ம இந்த இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டை பார்க்க முடியும். இதுல இவங்க வந்து கூட்டிட்டு வந்திருக்கிற பாலிவுட் ஆக்டர்ஸா இருக்கிறோம், இல்ல வந்துட்டு இங்க இருந்து ரஜினிகாந்த் தலைவர் கிளம்பி போயிருக்கிறார் அவரா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ரிஹானா வந்ததா இருக்கட்டும், இன்டர்நேஷனல் செலிபிரிட்டிஸ் வந்ததா இருக்கும், ட்ரம்ப்போட மகள் வந்ததா இருக்கும், பில்கேட்ஸ் வந்ததா இருக்கட்டும், இது எல்லாமே என்னத்தை காமிக்குதுன்னு சொன்னா இந்த வர்க்கம் வேற. இந்த வர்க்கம் வந்துட்டு அந்த முதலாளித்துவ வர்க்கம் அப்படிங்கிறது எந்த மக்களுடைய நலனுக்கும் இல்ல எந்த மக்களினுடைய ஒரு அவங்களுடைய பிரச்சனையை பத்தியோ இல்ல எதை பத்தியுமே சிந்தனையே இல்லாம நாங்க இருப்போம்னு காமிக்கிறது இந்த வெட்டிங் காமிக்குது, இந்த திருமணம் அதை ஐ மீன் அந்த ப்ரீ வெட்டிங் அதை காமிக்குது. ஆனா இதுல நமக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடி அரசாங்கம் இந்த இந்த ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சிக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்திருக்கு அப்படிங்கிறது தான். நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே தொடர்ச்சியா ஒரு விஷயத்த வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. யானைகளுடைய வீடியோஸ் வந்து நிறைய இங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அபிஷியல்ஸ் வந்து தமிழ்நாட்டுல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யானைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, காடுகள் எப்படி இருக்கு. ஒரு யானை இப்ப கூட சமீபத்துல ஒரு வீடியோ வந்துட்டு ஐஏஎஸ் பிரிய சுப்ரியா சாங்ஸ் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு குட்டி யானை வந்து அம்மாவோட எப்படி வந்து பிரிஞ்சு போனதை எப்படி நம்ம மறுபடியும் எடுத்து நம்ம சேர்த்தோம் அப்படிங்கிறது. மிருகங்களை நம்ம என்னவோ அணுகிறோம். யானைங்கிறதுக்கு ஒரு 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 மிருகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காட்டு விலங்கு, ஒரு புலி அப்படிங்கிறதுக்கு எப்பேற்பட்ட பரப்பளவு தேவை அதுங்களுக்கு. அங்க சுத்தி உலாவறதுக்கு எப்பேற்பட்ட பல பரப்பளவு தேவை. ஏதோ ஒருத்த பைத்தியக்காரத்தனமா வந்துட்டு ஒரு யானை நடந்து போயிட்டே இருந்துச்சு, அப்படியே வெயில சுத்திட்டு இருந்தது, நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு, அந்த யானையை எடுத்து நான் இங்க வச்சிருக்கேங்கிறது எவ்வளவு அபத்தமா இருக்கு, எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு.
இது ஆனந்த் அம்பானி மாப்பிள்ளை சொன்னது.
நம்ம ஆமா, அந்த மாப்பிள்ளை சொல்றாரு, என்னதான் பணம் இருந்தாலும் வாயை திறந்தா நான் முட்டாளா இருப்பேன் அப்படிங்கிறதுக்கான முழு எடுத்துக்காட்டா அப்படித்தானே இருக்கு. நான் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம், எவ்வளவு பெரிய மில்லியனர் பில்லியனரா இருக்கலாம், உலகத்திலேயே ஒரு பெரிய பணக்காரன், ஆனா என் வாயை திறந்தேன்னா முட்டாள்தனமா நான் எல்லாத்தையும் ஒளறி ஒளறி கொட்டுவேன் அப்படிங்கிறதுக்கான முழு எடுத்துக்காட்டா நான் வந்து அந்த மாப்பிள்ளை ஆனந்த் அம்பானியே தான் பாக்குறேன். ஒரு யானை எங்கேயோ போயிட்டு இருந்துச்சா, அது வெயில யானை மிருகம், காட்டு மிருகம், அது சுத்திக்கிட்டு இருக்கும், அது எங்கேயோ போகுது. அதை கொண்டு வந்து ஒரு இதுல அடைச்சிட்டு அதுக்காக ஒரு அறுநூறு ஏக்கர்ல வந்துட்டு நாங்க இடத்த வச்சிருக்கோம்னு சொல்றது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்திருக்க செய்தி என்னன்னா, பல மாநிலங்கள்ல இருந்து யானைகளை வந்து இங்க அஸ்ஸாம்ல இருந்து பல மாநில மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சியா நல்ல ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஆஹ் யானைகளை எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. இதுல எவ்வளவு ஒரு அசிங்கம் இது, எவ்வளவு ஒரு அக்கிரமம் இது. நாங்க எப்படி வேணா என்ன வேணா காமிப்போம் அப்படிங்கிற ஒரு பணம் இருந்தா நாங்க என்ன வேணா காமிப்போம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு அருவருப்பு தக்கையான ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த இந்த ப்ரீ வெட்டிங் வந்து எடுத்து கா காட்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுல பேசக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நான் கஷ்டப்பட்ட சின்ன வயசுல என்ன கஷ்டப்பட்டாரு, சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டாரா, கஞ்சி தண்ணி குடிச்சாரா, காசு இல்லாம எங்க ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து தூங்குனாரா, வீடு இல்லாம காசு இல்லாம, அவர் ஏதோ வந்து எனக்கு கஷ்டப்பட்டேன்றாரு உட்கார்ந்து அம்பானி உட்காந்து புடுங்கி புடுங்கி அழுகிறதும் என்ன ஒரு நாடகமா இருந்துச்சு. இதை இந்தியன் மீடியா வந்துட்டு பிட்டு பிட்டா கட் பண்ணி ஷார்ட் ஷார்ட்டா கட் பண்ணி உட்காந்து எல்லா சோசியல் மீடியாலையும் போடுறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. இன்னைக்கு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ராணி இருக்குல்ல, ராயல் ஃபேமிலி இருக்கிறாங்கல்ல, ராயல் ஃபேமிலியை அபாலிஷ் பண்ணுங்கன்னு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து பெரிய கோரிக்கையை வச்சுட்டு இருக்காங்க. அந்த ராயல் ஃபேமிலியை கேள்வி கேட்கிறாங்க, யாரோட டாக்ஸ் பே மணில வந்துட்டு வரி பணத்துல வந்து நீங்க எப்படியாப்பட்ட ஒரு அரிஸ்டாக்ரசி வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு மக்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்போ மக்கள் வந்து ஒரு ஜனநாயக வாழ்க்கை முறைக்கும் ஒரு ஜனநாயக அரசியல் முறைக்கும் வந்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரியான பழைய சிஸ்டம்ஸ் எல்லாம் உடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அப்படியெல்லாம் இல்ல, நாங்கெல்லாம் இப்படிதான் இருக்கோம், எங்களுக்கான ஒரு தனி ராஜாங்கமா நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்னு காமிக்கிறது ஒரு வகையில் இவங்க பண்றாங்கன்னா, அவங்களுக்கான எல்லா சேவைகளையும் அடிவருடியா இருந்து நான் பண்ணுவேன்றதுதான் இந்த மோடி அரசாங்கம் பண்ணியிருக்கு. ஒரு ஏர்போர்ட்குள்ள நம்மளால சும்மா சாதாரணமா போயிட முடியுமா? ஒரு ஏர் டிக்கெட் இல்லாம ஒரு ஏர்போர்ட்குள்ள போயிட முடியுமா? நம்மளால சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண முடியாது. நீங்க விவசாயிகள் பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டா விவசாயிகளுடைய தற்கொலையினுடைய டேட்டாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அந்த தற்கொலைக்கான காரணமா இருக்கக்கூடிய அவர்களுடைய கடன்கள் எல்லாம் பெரிய ஒண்ணுமே கிடையாது. ஒரு லட்சக்கணக்கில் தான் இருக்கும். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம். அதுக்கு அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தி அவ லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாயிகள் இந்தியாவுல இந்த பல பத்தாண்டுகள்ல தற்கொலை பண்ணிட்டு இறந்துருக்காங்க. ஒரு பில்டிங் நம்ம கட்டணும், இல்ல ஒரு ஒரு பிளாட் நம்ம வாங்கணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும்னா எவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு, எவ்வளவு டாக்குமெண்டேஷன் இருக்கு, எவ்வளவு அப்ரூவல்ஸ் இருக்கு. அப்ப அத்தனை விஷயங்களை தாண்டி தான் நம்மளோட ஒரு சராசரி மனுஷனுடைய ஒரு லோன் வாங்கினா ஒண்ணும் இல்லைங்க. நீங்க போயிட்டு நீங்க ஒரு டிமானிட்டைசேஷன் இவங்க பண்ணி விட்டாங்க, நம்ம என்ன கெதிக்கு வந்தோம். அப்போ மக்களுடைய நிலவரம் அப்படிங்கிறது அப்படியே சும்மா துண்டாடப்பட்டு அது ஒரு உதாசீனப்படுத்தி அதை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய இந்த மோசமான ஒரு கார்பரேட்டுகளுக்கு கைகூலியாகவும் கார்பரேட்டுகளுடைய அடிவருடியா இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் இதே இவந்த அம்பானியோட குடும்பத்தினுடைய ஒரு கல்யாணத்துக்கு வரக்கூடிய guest, just to accommodate the guest, ஒரு நாளைக்கு நூறு பிளைட் வருதாங்க வந்துச்சாமா அந்த ஜாம்நகர் ஏர்போர்ட்ல ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் பிளைட்ஸ் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த நூறு விமானங்கள் வரக்கூடிய தகுதியே இல்லாத இடமா இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டா அது இருக்கு. அங்க யார் யாருக்கு இவங்க வேலை கொடுத்தாங்க? நீங்க அங்க இருக்கக்கூடிய லேபர் ஃபோர்ஸ் பாருங்க, அது யார் அதெல்லாம் பார்த்தாங்க? அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டியை யார் என்ஷூர் பண்ணிருப்பாங்க? யாருடைய வரி பணத்துல இதெல்லாம் வந்து நடந்திருக்கு? அப்ப எப்படி இது வந்து மோடி அரசாங்கம் என்ன அடிப்படையில பண்ணாரு? அன்டெமோக்ராட்டிக் இல்லீகல் தானே அது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து இந்த ப்ரீ வெட்டிங் கல்யாணமே கிடையாது. ப்ரீ வெட்டிங்கே இந்த ஆட்டம்னா கல்யாணத்துக்கு நாட்டையே பிரிச்சிருவாங்க போல இருக்கே, வேற லெவல்ல இருக்கும் போல இருக்கு கல்யாணம். அப்போ வந்து இதுக்கே இந்த ஆட்டம் காமிக்கிறாங்க, இதுக்கே இந்த அரசாங்கம் வந்து இப்படி அடிபணிஞ்சு போயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, அப்போ நம்ம நமக்கு வந்து நாங்கெல்லாம் இப்படிதான் இருப்போம். முதலாளித்துவத்தின் உச்சத்தை, ஒரு முதலாளித்துவத்தின் ஒரு வக்கரமான பண திமிரை காமிக்கக்கூடிய நிகழ்ச்சியா நிகழ்வாதான் வந்து இந்த கேவலமான சம்பவம் இருக்குன்னு பாக்கலாம்.
இந்த முரணை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம அம்பானியினுடைய வெட்டிங் அப்படின்றது இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். பாருங்க, பில்கேட்ஸ் ஓரமா நிக்க வச்சிட்டாரு, மார்க் ஜக்கர்பர்க் வர வச்சிட்டாரு, ஆஹ் இன்னும் ரிஹானா வந்து பா பாட்டு பாட வச்சிட்டாரு, ஏகானை வர வச்சிட்டாரு, மூணு கான், salman khan, ஷாருக், ஆஹ் ஆமீர் கான் எல்லாரும் வந்து ஸ்டேஜ்ல ஆடுறாங்க. இதெல்லாம் அம்பானியால மட்டும்தான் சாத்தியம். இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துட்டாரு, இதை பார்த்து நம்ம கொண்டாடணும், அம்பானியினுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம பெருமைப்பட்டுக்கணும், இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு பெருமைப்பட்டுக்கணும்னு ஒரு கூட்டம் பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அதை அது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த கூட்டம் யாரு நீங்க யோசிங்க. இந்த கூட்டம் விவசாயிகள் இப்ப போராட்டம் பண்ணும் பொழுது, நான் சொல்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூறு நாள் போராட்டத்தை விவசாயிகள் நடத்தினாங்க இல்லையா? அப்ப விவசாயிகள் இந்த போராட்டம் பண்ணும் பொழுது ரிஹானா வந்து அந்த அந்த விவசாயிகளுக்காக ஆதரவாக பேசும் பொழுது அந்த ரிஹானாவை தெருவுல இழுத்து விட்டவங்க தானே இந்த கூட்டம். இன்னைக்கு எப்படி வந்து இந்த ரிஹானாவை வந்து இங்க போய் இது பண்றாங்க? இந்த கூட்டம் யாரு? இந்த கூட்டத்தினுடைய அறிவு என்ன? இந்த கூட்டத்துக்கு ஒரு அறிவியல் பார்வை இருக்கா? மக்கள் பார்வை இருக்கா? பொதுநல பார்வை இருக்கா? இந்தியாவுல ஏன் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகரிச்சுட்டே போயிருக்கு? வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது வேற லெவல்ல அதிகரிச்சு போயிட்டே இருக்கான். அவன் வேலை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கான், நாய் பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். வட இந்தியாவுல வந்துட்டு வேலை இல்லாம சுத்துறவன் வந்துட்டு ஒரு மாட்டுக்கறியை எடுத்துட்டு போற வண்டிய வழிமறிச்சு ஆஹ் ஆக்கிரமிச்சு அவங்கள அங்க இருக்கக்கூடிய அந்த வண்டியை ஓட்டுறவங்களை அடிச்சு துன்புறுத்தி எடுத்துட்டு வர்றதா அரசாங்க தொழிலா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இந்த நாட்டு மக்களை எடுத்துட்டு போயிருக்கு இந்த மதவாத அரசாங்கம், இந்த பிஜேபி அரசாங்கம், இந்த ஆர் எஸ் எஸ் உடைய அடிவரடியா இருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கம் அப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இது இவங்க என்ன அந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு வறண்ட மாநிலத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு புத்தி இல்லாத படி படிப்பறிவு இல்லாதவன் தான் இதை பண்றான்னா கிடையாது. பெரிய அமைச்சரா இருக்கக்கூடியவரு, ஒரு பெரிய எம்பியா இருக்கக்கூடியவர், பிஜேபியில இருக்க எல்லாருமே இதே உள்ளதானே இருக்கிறாங்க. சோ படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா இவர்கள் புத்திக்குள்ள வந்துட்டு ஒரு விஷயத்த தொடர்ச்சியா இந்த பத்து ஆண்டுகள் வந்து உள்ள புகுத்திக்கிட்டே இருக்கிறது. அந்த புகட்டல் என்னன்னு சொன்னா அறிவு அறிவுத்தன்மை இல்லாதது, அறிவியல் தன்மை இல்லாதது, எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு மத சாயலோட பாக்குறது. ஆஹ் இப்ப எடுத்துட்டு போய் மோடி என்ன சொல்றாரு? என் மோடி தான் ஆக்சுவலி இந்தியாவுடைய பெருமையே வெளியில எடுத்துட்டு போறாரு. ரஷ்யா உக்ரைன் போர்ல காப்பாத்துனதே மோடி தானே, இல்லாத கூடாரம் இருக்கிறாங்கல்ல.
அந்த கும்பல் தான் இதையும் பேசிக்கிட்டு இருக்கு. இந்த கும்பல் வந்து இந்த நாட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனை ஆயிருக்கா? இப்படி ஒரு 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 வெளிநாட்டுல இருந்து வந்த பெண்ணை வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்முறை பண்ணி இன்னைக்கு உலக நாடுகளே வந்து அசிங்கமா பேசுது. இந்தியாவுக்கு தயவு செய்து எந்த டூரிஸ்ட் பெண்களும் வேற நா வேற நாட்டுல இருக்கிறவங்க இந்தியாவுக்கு பயணம் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இதை சரி பண்ணறதுக்கு தகுதி இருக்கா இவங்களுக்கு? என்னைக்கு ஒரு ஒரு நாட்டினுடைய சம பங்குல சம பாப்புலேஷன் பங்குல இருக்கக்கூடிய ஜனத்தொகையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லாம ஒடுக்கப்படக்கூடிய தன்மை எல்லா மட்டங்களையும் இருக்குன்னு பல ரிசர்ச் சொல்லுது. நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோ சொல்லுது. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்காம, நாட்டுடைய வளர்ச்சியை பார்க்காம, நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறதுல இருந்து நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்காத கும்பல் தான் மோடியினுடைய சங்கி கும்பல் தான், ஆர் எஸ் எஸ் சங்கி கும்பல் தான் இதை வந்து பாராட்ட முடியும். ஒரு பிரச்சனைகளோ இல்ல வந்து சாப்பாட்டு பிரச்சனையோ இல்ல வந்து வேலையில்லா பிரச்சனையோ பண ரீதியான பிரச்சனைகளையோ பார்க்கக்கூடிய ஜனத்தொகை இருக்கும்போது இப்படி ஒரு மோசமான அசிங்கமான ஒரு வக்கரமான ஒரு பணத்திமிரை காமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கிறத கொண்டாடுறவங்க என்ன மனநிலையில இருப்பாங்க, யாரா இருப்பாங்க? அது என்னைக்குமே மோடியினுடைய அடிவரடிகளா இருக்கக்கூடிய, ஆர் எஸ் எஸ் உடைய அடிவரடிகளா, பிஜேபியினுடைய அடிவரடிகளா இருக்கக்கூடிய சங்கிகள் மட்டும்தானே இப்படி பார்க்க முடியும்.
இல்ல, நார்மலா அம்பானி சம்பாதிச்சாரு, அவர் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு, ஒரு பிசினஸ் மேன், அவரு சம்பாதிச்சாரு, அவர்கிட்ட காசு இருக்கு, அவர் கல்யாணத்தை நடத்துறாரு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற கேள்வியை முன் வச்சா?
அம்பானி வந்து எங்கிருந்து பைசா வந்து அம்பானிக்கு? அம்பானி வந்து ஒரு ஐநூறு ரூபாய் போன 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 எடுத்துட்டு வந்தாருல்ல, அம்பானிக்கு எங்க இருந்து பைசா வந்துச்சு? ஜியோ இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க நீங்க வணிக ரீதியா எடுங்க, ஜியோன்னு ஒரு கனெக்ஷன், ஒரு நெட்வொர்க் இருக்கு. ஜியோ அம்பானியோட தானே. இன்னைக்கு ஜியோ எதை விழுங்கிட்டு வந்துச்சு? பிஎஸ்என்எல் விழுங்கிட்டு தானே வந்துச்சு. இவங்க என்ன இவங்களா வந்தாங்களா? இவரா கல்லு தூக்கி சும தூக்கி மூட்டை தூக்கி வந்தவரா நான் கிடையவே கிடையாது. ஒரு வீடியோ போடுவாங்க அந்த காலத்துல, நிருபாய் அம்பானி எப்படி வந்தாரு தெரியுமா, ஒண்ணுமே இல்லாம வந்தாரு, ஒண்ணுமே இல்லாம வந்துட்டு மும்பை வந்து அப்படியே செழிச்சு போனாருன்னு. என்ன சுமையா தூக்குனாரு, மூட்டை தூக்கி அவ பொழைச்சாரு? கிடையாது. சுரண்டல் முறையில அரசாங்கத்தினோட லாபியை பண்றாங்க. எல்லா பொதுத்துறைக்குள்ளேயும் இவங்க உள்ள வராங்க. பொதுத்துறையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் விழுங்கி விழுங்கி தானே இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க. இன்னைக்கு அம்பானி அதானி அப்படிங்கிற இந்த பனியா கும்பல் எல்லாம் இருக்குன்னா எப்படி இருந்து வந்தாங்க இவங்க? ஆஹ் இவங்க தானே இன்னைக்கு பிஜேபிக்கு இருக்கக்கூடிய இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ வந்துட்டு இந்த சுப்ரீம் கோர்ட் நிராகரிச்சிருக்குது. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ல அதிகமான கான்ட்ரிபியூட்டர்ஸ் யாரு எடுத்து பார்த்தோம்னா இவங்க தானே. இன்னைக்கு வரைக்கும் பட்டியல கொடுக்காம இருக்கிறாங்களே எஸ்பிஐ. ஆனா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா யார் இவங்க தானே. அப்போ அரசாங்கத்துக்கான சி நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இது வந்து ஆஹ் இன்னைக்கு வந்தது கிடையாது, இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. இந்திய முதலாளிகள், இந்தியாவுல இருக்கக்கூடிய முதலாளிகள் சுதந்திர போர் காலகட்டத்தில இருந்து நமக்கு என்னைக்கு சுதந்திரம் கிடைச்சதோ அந்த காலகட்டத்தில இருந்து இந்திய அரசாங்கத்துக்கும் இந்த முதலாளித்துவ அரசாங்கத்துக்கும் முதலாளிகளுக்கும் ஒரு ஒரு விதமான இணைப்பு, ஒரு விதமான பாண்டிங், ஒரு விதமான அக்ரிமெண்ட் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து நம்ம அரசுடைய ஆவணங்கள்ல இருக்குது. ஆஹ் சுதந்திரம் வந்த பொழுது முதலாளிகளுக்கும் இந்திய அரசாங்கம் அப்ப இருந்த நேரு அரசாங்கத்துக்குமான ஆஹ் உடன்பாடு என்ன? நாங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டரை வளர்த்துக்கிட்டே வருவோம், இப்ப எல்லா பொது நிறுவனங்களையும் வளர்த்துக்கிட்டே வருவோம், அதுக்கான சப்போர்ட்டை வந்துட்டு இந்த முதலாளிகள் பண்ணுங்க. பொது நிறுவனங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம எல்லாமே பிரைவேடைஸ் பண்ணுவோம், அதை உங்களுக்கு தாரவாத்து கொடுப்போங்கிறது தான் அக்ரிமெண்ட். இதுதான் இந்த கார்பரேட், இது வந்து இதுல டாக்குமெண்ட்ல இருக்கு. இது நான் ஏதோ கற்பனை கதையா ஒண்ணும் சொல்லல, இது டாக்குமெண்ட்ல இருக்கு. அப்போ இந்திய அரசாங்கத்துக்கும் என்னைக்குமே இருக்கக்கூடிய முதலாளித்துவ அரசாங்கத்துக்கும் ஆஹ் கார்பரேட்டுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் இது. இத பல மடங்கு இன்னும் அதிகமாக்குனது யாருன்னு சொன்னா இந்த பனியாருக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய மோடி வந்து அது இன்னும் அவருக்கு சாதகமாகவும் அவருடைய எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு சாதகமாகவும் இவங்களுக்கு வந்து இன்னும் சுத்தமா அழிச்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு இருக்கு. சோ அப்படிதான் இவங்க வராங்களே தவிர இவங்க ஒண்ணும் மூட்டை தூக்கியோ சம்பாதிச்சோ உழைச்சோ ஒண்ணும் வரல. ஏங்க ஒரு ஆளால எவ்வளவுங்க உழைக்க முடியும்? ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் உழைக்க முடியும்? அதுக்கான சம்பாத்தியம் தானே வர முடியும். ஏன் நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லாம இருக்கோம்? இந்தியாவுல இருக்கக்கூடிய எழுபது சதவீதத்துக்கும் மேலான வளங்கள் சொத்துகள் வந்து இந்த ஒரு நாலு அஞ்சு குடும்பத்துக்கிட்ட மட்டும் ஏன் இருக்கு? மீதம் மீதி இருக்கிறவங்களா ஏன் நம்ம பிச்சைக்காரங்களா இருக்கிறோம்? அந்த ஒரு சதவீதமா தானே நம்ம எல்லாம் இருக்கிறோம். இவங்க தானே ஒரு சதவீதமா தானே இவங்க இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் இனிமே வந்து ஒண்ணுமே இல்லாத அன்றாடங்காட்சிகளா தானே இருந்துட்டு இருக்கோம். நம்மளால என்ன சர்வசாதாரணமான வேலை செய்ய முடியுதா? இஎம்ஐலையும் ஆஹ் கடன் கட்டுறதுலயும் தானே நம்மளோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இவங்களோட வாழ்க்கை அப்படி இருக்கா? ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களை இவங்களை பார்த்து புகழ்த்தி பேச வைக்கக்கூடிய ஒரு அழகான ஆஹ் சோசியல் கண்டிஷனிங்லையும் ஒரு ப்ராபகண்டாவையும் பல வருஷங்களா இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய நீட்சியா தான் இன்னைக்கு பாருங்க அம்பானி எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க இருந்து வந்துட்டான்.
எஸ் மேம், இறுதியா நீங்க தொடக்கத்துல பேசும்பொழுது வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு பயணி ஒருத்தவங்க அவங்களுக்கு நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டிருந்தீங்க ஜார்க்கண்ட் மாநிலத்துல. அது வந்து ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க இந்த வெட்டிங் வந்து அந்த விவகாரம் தொடர்பாக பேசவே இன்கேஸ் அந்த பொண்ணே திரும்ப போய் கேட்கறாங்க, எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெண் பெண் வந்து பாலியல் வன்புணர்வுக்குள்ளானா அந்த பெண்ணை எப்படி விக்டிம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஸ்பெயின் லேடியையும் பண்றாங்க. அவங்க திரும்ப ரிபியூட் பண்ணியிருக்காங்க, நான் திரும்ப பேசுவேன், நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன், என் ஒரு பையனுடைய போட்டோ போடுறது இவன் தான் ரொம்ப மோசமா இருந்தான்னு அந்த பெண் சுட்டி காட்டினதற்கு எதற்கு அந்த பையனுடைய முகத்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கூட பார்க்க முடிஞ்சது. தொடர்ச்சியா அவங்க பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான்லாம் தாண்டி தாலிபன்ஸ் கூட எல்லாம் அவங்க போட்டோ எடுத்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி சேஃபா வந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு டென்ட்டை போட்டு அவங்க ஸ்டே பண்ணியிருந்த இடத்துல இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது உங்களுடைய இறுதி கருத்தாக அந்த விவகாரம் தொடர்பாக.
அதாவது மீண்டும் மீண்டும் இந்தியா வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற இடத்துல ஆஹ் கடை, அதுவும் இந்த பத்தாண்டுகள்ல எவ்வளவு வன்முறையா போயிட்டு இருக்கு, எவ்வளவு ரொம்ப மோசமான ஒரு ஆஹ் ஒரு கீழ்த்தரமான நிலவரத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பல கேஸ் இருக்கு. நிர்பயால இருந்து உன்னாவோ இருக்கு, கத்துவா இருக்கு, நம்மளோட கள்ளக்குறிச்சி இருக்கு, நம்மளுடைய ஆஹ் பொள்ளாச்சி இருக்கு, எல்லா கேசஸும் இருக்கு. நம்மளோட சமூகம், இந்த இந்திய சமூகம் ஒரு சாதிய ஆணாதிக்க சிந்தனையை வந்து முழுமையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது பெண்களை எப்படி பாக்குது, பெண்களை எப்படி நடத்துதுங்கிறது நமக்கு தினசரி வாழ்க்கையில தெரியும். இதுக்கான டேட்டாஸ் இருக்கு, நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோவோட ரிப்போர்ட்ஸ் இருக்கு, நமக்கு தெரியும். இந்த பெண்ணுக்கு இந்த டூரிஸ்டுகள் வந்தாங்க இல்லையா, இந்த டூரிஸ்டுகளுக்கு வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்த நடந்த இந்த சம்பவங்கிறது அவங்க வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட followers, two hundred and thirty two thousand something வந்து ஃபாலோவர்ஸ் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அவங்களோட பயணங்களை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஃபாலோவர் பேஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ போட்டதுனே இங்க மட்டும் இல்ல, இது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்டாண்டர்ட்ல இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்ல இந்தியா வந்து எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம டூரிஸ்டுகளும் இருக்கு, டூரிஸ்டுகளுக்கும் இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்தியாவை வந்து மீண்டும் இந்த விஷயத்துல வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு அஹ் இடத்துக்கு வந்து இந்த சம்பவம் ஆக்சுவலி எடுத்துட்டு போயிருக்கு. அது இந்த சம்பவம் அசிங்கப்படுத்தக்கூடிய எடுத்துட்டு போயிருக்குன்ற அப்படி ஒரு விஷயம் நடக்குது தினசரி வாழ்க்கையில அப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறத இன்னும் வெளியில எடுத்துட்டு போய் காமிக்குதுங்கிறது ரொம்ப மோசமான சம்பவம். அதாவது ஒரு ஏழு பேர் எந்த வகையிலுமே சேஃப்டி கிடையாது. ஒரு ஏழு பேரு, ஒரு அவங்களோட கணவர் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு போறாங்க. அவங்க தனியா ஒரு இடத்துல டென்ட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள போய் இவங்க கூட்டு பாலியல் வன்முறை பண்ணி அவங்களுடைய கணவரையும் அடிச்சு இவங்களையும் அடிச்சு ஒரு இது பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது. என்ன ஒண்ணுன்னா, இப்ப நம்ம ஊர்ல நடக்கும்போது ஜென்ரலி இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபேஸ் தெரியாம நம்மளோட by by league by law வந்து நம்ம வந்து அவங்களோட பேர் சொல்லக்கூடாது, அவங்களோட முகத்தை காமிக்க கூடாது. அவங்க இன்னைக்கு ரொம்ப ஆஹ் தைரியமா இதை வந்து வெளியில கொண்டு வரணும்னு அவங்க வந்து அதை பேசியிருக்கிறாங்க. ஆஹ் அதை பேசி அது நடந்திருக்கு. அந்த அவ்வளோ அவங்க ஒரு சோசியல் மீடியால ஒரு வைரல் சென்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து அந்த நாலு பேர், ஏழு பேர்ல நாலு பேர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆஹ் நம்ம திரும்ப திரும்ப நம்ம என்ன சிஸ்டத்துக்கு போறோம்னு சொன்னா, ஆஹ் இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒரு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில சரிபாதி ஆண்கள் இருக்கும், பெண்கள் இருக்கும். இது ஒரு செக்ஷுவலி டிப்ரைவ்டு, செக்ஷுவலி ஸ்டார்வ்டு கண்ட்ரியா இந்த நாடு இருக்கு. செக்ஷுவல் எஜுகேஷன் கிடையாது. அப்போ இது சம்பந்தமான ஒரு ஒரு இந்த இந்த பிரச்சனையோட ரூட்டுக்கு போகாம மேல் மட்டத்துல இருந்து இது மாதிரியான சம்பவங்கள் வரும்போது நம்ம பேசுற கூடிய இடத்துல மட்டுமே தான் இருக்கிறோமே தவிர இதனுடைய இது இதை சரி பண்றதுக்கான வழிகள் இல்லை. அந்த இடத்துக்கு நமக்கு போகிறதுக்கு எப்பவுமே நமக்கு வந்து அது அரசாங்கங்கள் நினைச்சா மட்டும்தான் பண்ணும். ஆனா அது எப்படி இந்த அரசாங்கம் பண்ண முடியும்? Social conditioning irrespective of the parties ஒரு சோசியல் கண்டிஷனிங் இருக்கு. பட் this party இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ்ல இதை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கு அப்படிங்கறது தான் நம்ம சொல்ல வரோம். பொது புத்தி இல்ல. ஒரு ஒரு தனியா ரெண்டு பேர் இருந்தா அவங்கள போய் என்ன வேணா பண்ணலான்னு, ஒரு ஒரு இஸ்லாமியர்கள் நடந்து போயிட்டு இருந்தா அவங்கள கூப்பிட்டு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி வைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் யார் கொடுத்தது? இந்த அரசாங்கம் தானே அந்த ஒரு புத்திய பொது புத்திக்கு கொடுத்துச்சு. பொது சமூகத்துக்கு வந்துட்டு நீ இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இந்த அரசாங்கம் தானே பண்ணுச்சு. அதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் தான் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஒலிம்பிக் மெடல் வாங்கி இருக்கக்கூடிய மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி பப்ளிக் ஸ்பேஸ் வந்து கெஞ்சுறாங்க. அந்த ஆள் மேல ஆக்ஷன் எடுங்கன்னு கெஞ்சுறாங்க, போராட்டம் பண்றாங்க, அழுகுறாங்க, அவங்களோட மெடல்ஸ் எடுத்து போயிட்டு போயிட்டு நதியில போடுறதுக்கு போறாங்க. இவ்வளவு போராட்டங்கள் பண்றாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? இன்னைக்கும் அந்த பிஜேபியில இருக்கக்கூடிய ஆள் வந்து ஃப்ரீயா தானே சுத்திக்கிட்டு இருக்காரு. பூஷன் வந்து ஃப்ரீயா தானே சுத்திக்கிட்டு இருக்காரு. நீங்க உன்னாவுல நடந்த சம்பவம் என்ன இருந்துச்சு? அங்க இருந்த ஒரு எம்எல்ஏ தான், யூபியில இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ தான் உன்னாவுல அந்த பிரச்சனையை பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துருக்கு? அவங்க மேல ஒரு கடினமான ஒரு ச பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாத்தையும் விடுங்க, பில்கிஸ் பானு கேஸ் என்னங்க ஆச்சு? பில்கிஸ் பானு கேஸை விட ஒரு குடும் வன்முறையை நம்ம எங்கேயா பார்க்க முடியுமா? பில்கிஸ் பானு கேஸ்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றாங்க, வெளியில வரலாம்னு சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு டிராமா கொடுக்குது, இல்ல இல்ல அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த போராட்டங்களுக்குள்ளேயே தானே நம்ம இருக்கோம். அப்போ இப்ப இது இது இப்போ இந்த இந்த பத்தாண்டுகள்ல ஒரு பொது புத்தியில பெண்களை என்ன வேணா செய்யலாம்.
எந்த இடத்துல நான் கேட்கிறேன் அப்படின்னா, பெண்களை வந்து தெய்வமா பாக்குறோம், பெண்கள் வந்து மலர்கள் மாதிரி பூ மாதிரி, அவங்க வந்து பாதுகாக்கிறது இந்திய சமூகம் தான், இந்திய சமூகத்தினுடைய கல்ச்சர், யா பாரத மாதா, இப்படிலாம் பேசுற நாட்டுலதான் இப்படியான ஒரு கொடூரமான வன்முறை நடக்குது.
பாரத மாதா.
இந்த முரண் தான் என்னன்றதை நான் கேட்கிறேன்.
அதுதான் இந்த முரணை இந்த கடந்த பத்தாண்டுகள்ல ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி இருக்கிறாங்க. அந்த அந்த இந்த பெண்களை பூ மாதிரி இல்ல பெண்களை சாமி மாதிரி இப்படி சொல்றது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒடுக்குமுறைக்கான உத்திகள் தான். பெண்களை ஒடுக்குவதற்கான, பெண்களை ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம்ல வைக்கிறதுக்கான, அவர்களுடைய உடல் ரீதியான மீது என்ன வேணா வன்முறை செலுத்த முடியும்ன்ற ஒரு அன்ரிட்டன் சட்டம் தான் அது. என்ன ஒரு ஆண் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ஒரு உமனை பார்த்துட்டு என்னால இது உன்னை உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு ஒரு புத்தியை வைக்கிறது இல்ல. அந்த பொது புத்தியை இந்த சமூகத்துக்கு இந்த கடந்த பத்தாண்டுகள்ல இந்த பிஜேபி அரசாங்கமும் இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பும் வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் வந்து என்ன பண்ணுது, அவங்களுடைய ஆண்கள் அமைப்புங்கிறது ராஷ்டிரிய சுயம் சேவா, சுயமா திங்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய பெண்கள் அமைப்புங்கிறது ராஷ்டிரிய சேவிகா சம சமிதி, சேவை பண்ணுவாங்களாமா. இந்த ஆண்களுக்கு சுயமா திங்க் பண்ற இந்த ஆண்களுக்கு சேவை பண்றதுதான் இந்த பெண்களுடைய வேலை. இவங்களோட கட்டமைப்பே இதுதான். இவங்களுடைய கட்டமைப்பு எங்க இருந்து வந்தது? மனுஸ்மிருதியில இருந்து வருது. மனுஸ்மிருதி என்ன பண்ணிருக்குது? மனுஸ்மிருதி என்ன எழுதுது? பக்க பக்கமா மனுஸ்மிருதி என்ன எழுதிருக்கு? பெண்கள் எல்லாருக்குமே கீழ்த்தனம் கீழானவன்னு சொல்லுது. எல்லா சாதி எல்லா சாதி ஒடுக்குமுறைகளுக்கும் கீழானவர்கள் பெண்ணுன்னு சொல்லுது இல்லையா? அப்ப இந்த மனுஸ்மிருதியையும் இந்த தேவவாக்கா கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புல இருந்து வரக்கூடிய இந்த அரசாங்கம் அவங்களுடைய மினிஸ்டர்ஸ், அவங்களுடைய எம்எல்ஏஸ், அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்ன பண்ணுதுங்கிறத நம்ம தான் பாக்குறோமே. கத்துவால ஒரு ஒரு கோவிலுக்குள்ள வச்சு ஒரு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்கிற பிஜேபி ஆளு பொறுப்புல இருக்க, அதுல பொறுப்புல இருக்கிற ஆட்டு அதுல ஒரு குற்றவாளியா இருக்கும் போது அவரை காப்பாத்துறதுக்கு அங்க இருக்கிற பிஜேபி பெண்கள் நடக்கலையா? பேரணி போனாங்கல்ல. இதுதான் இந்தியா. இது இந்த இந்த பொது புத்தியில இருந்து தான் வருது. அப்போ இது இவங்க எங்க வந்து பெண்களை வந்து என்னவா பார்க்க முடியும்? இதுதான் நம்மளோட சமூகம். இது இன்னைக்கு இந்தியாவில இருந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வெளிநாடுகள்ல இருந்து வர பெண்களுக்கும் இந்த சூழலை வந்து கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய அசிங்கம். அது வந்து இன்னைக்கு உலக நாடுகளுக்கு தெரியாதானே வரும். ஏதோ ஒரு பாயிண்ட்ல இதெல்லாம் வெளியில வரத்தானே செய்யும். மூடி மூடி வச்சு கேட்க முடியுமா என்ன? அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவமா இருக்கு.
ஸோ அது நம்மளுடைய அந்த பண்பாடு கலாச்சாரம் சொல்லப்பட சொல்லப்படுற கூறுகள்ல இது சிக்கிட்டு இருக்கிறதுனால தொடர்ச்சியாக சம்பவங்கள் நடக்குது அப்படின்றத நான் டேக்அவா எடுத்துக்கிறேன். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.